பொன்னவன், புரட்சி புயலை பாட வைத்த தென்னவன், ஞான புத்தகமாய் மின்னுகின்ற பொன்னவன், புரட்டு கதை வேதங்களை வெறுத்தவன், புரட்டு கதை வேதங்களை வெறுத்தவன், தீய புல்லர்களின் ஆணவத்தை அறுத்தவன், தீய புல்லர்களின் ஆணவத்தை அறுத்தவன். ஈரோட்டு சிங்கமடா எங்கள் குல தங்கமடா, அறிவு தேரோட்டும் தலைவனடா, திராவிட தந்தையடா, திராவிட தந்தையடா. கடவுள் இல்லை ஜாதி இல்லை, கடவுள் இல்லை ஜாதி இல்லை என்றவன், உயர் கழகத்தால் தீமையினை வென்றவன். கடவுள் இல்லை ஜாதி இல்லை என்றவன், உயர் கழகத்தால் தீமையினை வென்றவன். மடமைதனை மாய்த்த தூய்ந்த மன்னவன், மய மடமைதனை மாய்த்துயர்ந்த மன்னவன், தமிழ் மக்களுக்கு காக்க வந்த பண்ணவன், தமிழ் மக்களுயிர் காக்க வந்த பண்ணவன். ஈரோட்டு சிங்கமடா எங்கள் குல தங்கமடா, அறிவு தேரோட்டும் தலைவனடா, திராவிட தந்தையடா, திராவிட தந்தையடா. சித்தன் போல அறிவுரைகள் தந்தவன், தூய சிந்தனையே வடிவமாகி வந்தவன். சித்தன் போல அறிவுரைகள் தந்தவன், தூய சிந்தனையே வடிவமாகி வந்தவன். இக்கரையில் இவனுக்கிணை யாரடா, இக்கரையில் இவருக்கிணை யாரடா, தமிழுக்கு இவரேதான் என்றும் தந்தை கூறடா, தமிழுக்கு இவரேதான் என்றும் தந்தை கூறடா. ஈரோட்டு சிங்கமடா எங்கள் குல தங்கமடா, அறிவு தேரோட்டும் தலைவனடா, திராவிட தந்தையடா, திராவிட தந்தையடா. ஈரோட்டு சிங்கமடா எங்கள் குல தங்கமடா, அறிவு தேரோட்டும் தலைவனடா, திராவிட தந்தையடா, திராவிட தந்தையடா.